Meal maker pepper gravy செய்வதற்கு தேவையான பொருள் இது 100 கிராம் மீல் மேக்கர். இதை சுடுதண்ணில் போட்டு பாயில் பண்ணி நல்லா பிழிஞ்சு வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் தாளிப்பதற்கு 2 சின்ன பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய், சிறிது சோம்பு, பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம், ஒரு குட்டி தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கறிவேப்பிலை கொத்தமல்லி, இது ஒரு பெரிய தக்காளியை பியூரி பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு ஒரு ஸ்பூன் இது கறி மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் உப்பு. இது அரைப்பதற்கு சிறிது சின்ன வெங்காயம் கொஞ்சம், ஒரு ஸ்பூன் ஒரு சின்ன வெங்காயம், ஒரு 5 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன தேங்காய் பத்தை. இதை எல்லாத்தையும் வதக்கி அரைச்சிட்டு நான் காட்டுறேன். இதில் சோம்பு, சீரகம், மிளகு, ஒரு சின்ன பீஸ் தேங்காய், கொஞ்சம் சின்ன வெங்காயங்க. இதை அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். மீல் மேக்கர் நம்ம பாயில் பண்ணக்கூடாது, அதை நல்லா கொஞ்சம் வதக்கிக்கணுங்க எண்ணெய் போட்டு. இது நம்ம இதை சுடுதண்ணியில் போட்டு நல்லா பிழிஞ்சி அலசி எடுத்து வச்சுருக்குறோம். இதை வந்து நம்ம நல்லா வதக்கினோம்னா இந்த கிரேவியில் அந்த தண்ணியெல்லாம், இந்த மில் மேக்கரில் அந்த தண்ணியெல்லாம் போச்சுன்னா கிரேவி செய்யும்போது நமக்கு நல்லா அது இழுக்கும். இல்லாட்டி இந்த தண்ணியோடு அது சலசலன்னு இருக்கும். அதுக்கு தான் நான் எப்போவுமே வதக்கிட்டு தான் செய்வேன். இதை நம்ம நீர் வத்துற அளவுக்கு வதக்கணுங்க. அப்போ தான் இந்த கிரேவி செய்யும்போது இதில் நல்லா அந்த கிரேவியோட காரெல்லாம் ஏறும். இல்லைன்னா தண்ணி சலசலன்னு இருக்குங்க, சாப்பிடும்போது நல்லா இருக்காது. இது நல்லா இந்த தண்ணி வத்துற வரலையுமும் நம்ம இதை வதக்கணுங்க. நான் வதக்கிட்டு காட்டுறேன். இதை பாருங்கள், இப்போ இதில் தண்ணி சொட்டு தண்ணி கூட இருக்காதுங்க, சொட்டு தண்ணி கூட இருக்காது. இதை எடுக்க போகிறேன். இப்போ நம்ம செய்வதற்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு 50 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. கொஞ்சம் சிறிய பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய், கொஞ்சம் சோம்புங்க. இல்லைங்க, நம்ம பொடியாக அரிஞ்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம் நம்ம அரைக்கிறதுக்கும் கொஞ்சம் போட்டிருக்கோம், வதக்கிறதுக்கு இருக்குங்க. அப்போ தான் கிரேவி வரும். தக்காளியும் போட்டுடலாங்க. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி போடலாங்க, வாசனையாக இருக்கும். இதில் நான் கொஞ்சம் உப்பு போடுறேங்க.
இது நல்லா சேவ் பண்ணலாம் இல்லைங்க. இப்போ நம்ம இந்த கிரேவியை போட்டுக்கலாங்க. இதாங்க, இது அழகாக நல்லா செவக்கட்டும். நம்ம கொஞ்ச நேரத்தில் மசாலா போடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. இதாங்க நல்ல கிரேவி செவக்குது. இதில் வந்து இப்போ நான் சொன்னேன், இது வந்து கரம் மசாலா இல்லைங்க, கறியோட மசாலா, கறிக்கு செய்கிறது மசாலா. மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு. உப்பு நம்ம தேவையான போட்டுக்கலாங்க. கிரேவி ஊற்றணும். இது ரெண்டு தாங்க ஆல்ரெடி. இதாங்க இந்த பியூரி வந்து பாயில் பண்ணுதுங்க. அதனால் நம்ம எப்போ கொடுத்தாலும் பரவாயில்ல. ஏற்கனவே அது வெந்து பாயில் ஆனது தான். நல்லா இருக்குங்க. இது சப்பாத்தி, தயிர் சாதம், சாதமாக ரசம் சாதத்து கூட நல்லாயிருக்கும். சாப்பிட்றதெல்லாம் நம்ம பிரியம் தானுங்க. கொஞ்சம் சவக்கட்டுங்க. இது சூப்பராக இதுங்க நல்ல கிரேவி ஆகி எண்ணெய் மேலே வந்துச்சு. இது வந்து மிக்சி அலம்பின தண்ணிங்க. உப்பு சரியாக இருக்கா பார்த்துக்கலாங்க. உப்பு இதுக்கு சரியாக இருக்குங்க. நம்ம இப்போ மில் மேக்கர் போட போகிறோம்ல, ஏன்னா அதை அலசிட்டோமா அதில் உப்பு இருக்காது. ஒரு நிமிஷம், நம்ம கூட கூட கொஞ்சம் அளவு விட்டுக்கலாங்க. பச்சை தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. இது சுடு தண்ணி, ஆறுன தண்ணி. பாருங்க, செமையாக இருக்குங்க. எவ்வளோ பேர் எப்படி எப்படியோ பண்ணியிருப்பாங்க. இது என்னுடைய ஸ்டைலில் பண்ணுறேங்க. மூடிடலாம். கொஞ்சம் நேரம் நல்லா மேலே எண்ணெய் வரட்டுங்க. திறந்து பார்க்கலாங்க. ஆல்ரெடி நம்ம இதெல்லாம் வறுத்து தாங்க அரைச்சிருக்கோம். வெங்காயம் தக்காளி தான் வதக்கியிருக்கோம். ஃபியூரியோ வெந்திருக்கு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள்.
உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை ட்ரையாக வேணும்னா இதையே ட்ரை ஆக்கிக்கோங்க. செம்மையாக இருக்குங்க. நீங்கள் ஒரே தரம் செய்து பாருங்கள், அப்புறமா எனக்கு சொல்லுங்கள். இப்படி நல்லா இழுக்குங்க. அந்த ஜூஸ் எல்லாம் அந்த மீல் மேக்கரை இழுத்துடும். ஏன்னா நம்ம வறுக்காமல் போட்டோம்னா அந்த அந்த தண்ணி இந்த தண்ணி எல்லாம் சேர்ந்து சலசலன்னு இருக்கும். இப்போ சூப்பராக இழுத்து நிஜமாகவே நீங்கள் கறி சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. மூடி வைக்கலாம் ஒரு 2 நிமிஷம் பார்க்கலாங்க. பாருங்க, இன்னும் கூட உங்களுக்கு திக்காக வேணும்னா நல்லா சுண்டை கூட வச்சிடலாம் ட்ரையாக. நான் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுறேன். எப்பவுமே பச்சையாக தாங்க போடணும். பச்சையாக தாங்க செமையாக இருக்கும். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாங்க. இது பாருங்க, எவ்வளோ நீங்கள் ட்ரை ஆக்குனாலும் உங்கள் பிரியங்க. மிளகு பத்தலைனா கூட நீங்கள் தூள் இருந்தால் கூட போட்டுக்கலாம். இதே மாதிரி செய்து பாருங்கள். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாங்க, ஒரு செகண்டு போதும். விட்டுங்க. அப்பா என்ன ஒரு வாசனை, நீ வேற விழு. பாருங்க, அவ்வளோதாங்க. இது செய்யறதுக்கு ஒரு 10 நிமிஷம் கூட இல்லைங்க. நீங்கள் வந்து கிரேவி இந்த மில் மேக்கரை தண்ணியில் போட்டு எல்லாம் ரெடியாக பண்ணி வச்சிங்கன்னா 10 நிமிஷத்தில் செய்து முடிக்கலாங்க. திறந்து பார்க்கலாங்க. பாருங்க, சூப்பரான மீல் மேக்கர் மிளகு கிரேவி. சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. அடுத்து கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம்.